Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ நமக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், ரோஜா செடியில் நர்சரியில் கொடுக்குற செம்மண்ணோடு அப்படியே வச்சா நல்லா வளருமா, இல்லை அந்த செம்மண் எடுத்துகிட்டு வச்சா நல்லா வளருமான்னு. ஸோ நான் வந்து இந்த தொட்டி உடஞ்சிருச்சு, அதனால் வேறு தொட்டிக்கு மாற்ற போகிறேன். ஸோ நான் வாங்கி எப்படி வச்சேன்னா செம்மண்ணோடு தான் அப்படியே நான் வச்சேன். அதனால் அதோட வேர் வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ ரீபாட் பண்ண போகிறேன். ஸோ தொட்டியில் வந்து எப்போவுமே நான் சைடில் வந்து 3 ஓட்டை போட்டிருப்பேன். அது மாதிரி 3 ஓட்டை போட்டு அடியிலையும் நல்லா ஓட்டை போட்டு வச்சுட்டு இப்போ இதில் வைக்க போகிறேன். இது வந்து பழைய தொட்டி தான் இதுவும். இப்போ வேரோட வளர்ச்சி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ என்னோடய மண் கலவை நான் சொல்கிறேன். செம்மண் ஒரு பங்கு, ஆற்று மண் ஒரு பங்கு, கொக்கோபீட் ஒரு பங்கு. இவ்வளோதான் என்னோடய மண் கலவையே. நல்லா வந்து வேர் போகும் இந்த மண் கலவையில். பாருங்கள், அவங்க கொடுக்குற மண் வந்து செம்மண், அதை வந்து அப்படியே தான் நான் வச்சேன். செம்மண்ணில் வச்சா சரியாகவே வளராது, அந்த மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வைக்கணும் அப்படின்வாங்க நிறைய பேர். பட் அப்படிலாம் இல்லை. பாருங்கள் வேரோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரூட் பாண்ட் ஆகிற அளவுக்கு இதோட வேர் வளர்ச்சி இருக்குது. அடியிலையும் நிறைய வேர் இருந்தது, சைட்லேயும் எப்படி வேர் இருக்குன்னு பாருங்கள். அந்த மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். அந்த நர்சரியில் வாங்கின மண்ணை நான் கலைக்கவே இல்லை, அது அப்படியே தான் நான் வச்சேன். எல்லாத்துலேயுமே நல்ல பெரிய பெரிய வேராக வந்திருக்கு. ஸோ எப்போவுமே நம்ம கொடுக்குற மண் கலவை லூஸாக இருக்கணும். அவங்க கொடுக்குற மண்ணும் செம்மண், நம்ம கொடுக்குற மண்ணும் செம்மண்ணாக இருந்தால் அந்த செடி வளரவே வளராது. அதை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ எடுக்க எடுக்க தெரியும் உங்களுக்கு, அந்த செம்மண் அப்படியே வரும் பாருங்கள். ஸோ அந்த செம்மண்ணையும் தாண்டி தான் நம்ம கொடுக்குற மண்ணில் வேர் பிடிக்கும். அதுவும் வேரும் பாருங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெள்ளையாக தான் இருக்குது, ஒன்றும் கருப்பாகி அந்த மாதிரிலாம் ஆகலை, நல்லா இருக்குது. இந்த செடி எப்போவுமே நிறைய பூக்களும் பூத்துட்ருக்கும், வேர் வளர்ச்சியும் நல்லா இருக்குது. இப்போ வந்து நான் இந்த மண்ணை வந்து கொஞ்சமாக தான் எடுப்பேன், ஏன்னா வெயில் காலம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக மண் எடுத்துகிட்டு உங்களுக்கு வேரெல்லாம் காமிச்சிட்டு அப்படியே தான் நான் ரிமூவ் பண்ணிட்டு வைக்க போகிறேன். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உள்ளே உள்ளது செம்மண், அதையும் தாண்டி வேர் எப்படி நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் வெளியே உள்ள வேர். மழை காலம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம மண்ணை நிறையா எடுத்துடலாம், ஏன்னா ரூட் பாண்ட் ஆகுது இல்லையா, நிறையா வேர் இருந்ததுன்னா. அதுக்காக தான் நான் வந்து எடுத்துட்ருக்கேன். இப்போது புது மண் கலவையில் வைக்கும்போது செடி வந்து இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வளரும். அதனால் எப்போவுமே நீங்கள் நர்சரியில் செடி வாங்குனீங்க, ரோஜா செடி வாங்குனீங்க அப்படின்னா அந்த செம்மண் கவர் அப்படியே நீங்கள் வைங்க, எதுவுமே ரிமூவ் பண்ணாதீங்க. அந்த மண்ணை நீங்கள் கொடுக்குற மண் கலவை மட்டும் நல்லா லூஸாக வைங்க. பாருங்கள் வேர்லாம் எவ்வளோ நல்லா பெருசு பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி மண் கலவை ரொம்ப முக்கியம், மாதிரி உரங்கள் ரொம்ப முக்கியம். நான் வந்து எப்போவுமே வேர் வளர்ச்சிக்கு போடுறது வந்து இந்த ரோஸ் மிக்ஸு, அதுக்கப்புறம் போன் மீல், அதுக்கப்புறம் லிக்விட் உரமாக நிறையா கொடுப்பேன், வேரோட வளர்ச்சி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அதெல்லாமே என்னோடய வீடியோவில் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொடுங்க. வேரோட வளர்ச்சிக்கு நல்ல உரமாக நீங்கள் பார்த்து கொடுத்தீங்க. ஒரு செடி வாங்கினதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் வேரோட வளர்ச்சிக்கு மாதம் மாதம் கரெக்டாக உரம் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா செடி வந்து நல்லா வேகமாக பெருசாக வளர்ந்துரும். நிறைய பேர் வேரோட வளர்ச்சிக்கு உரங்கள் கொடுக்காததுக்கு தான் காரணம் செடி வந்து வளராமல் போகிறதுக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி 3 வருஷத்துக்கு அப்புறமா ரோஜா செடியை வந்து ரீபாட் பண்ணணும். கண்டிப்பாக பண்ணிங்கன்னா வளர்ச்சி வந்து இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு செடி வந்து நல்லா 20 வருஷம் வரைக்கும் சூப்பராக வளர்த்து கொண்டு போகலாம். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு நிறைய பெரிய க்ரோ பேக் இருந்தால் அதில் கூட நீங்கள் வைக்கலாம். க்ரோ பேக்கும் அவ்வளோதான், 3 வருஷம் 5 வருஷம் அவ்வளோதான் தாங்கும். அதுக்கப்புறம் அந்த கவர் வந்து கிழிஞ்சிரும். ஸோ அது கூட நீங்கள் வைக்கலாம் ரோஜா செடி வைக்கணும் அப்படின்னா. ஸோ நான் வந்து திருப்பி இந்த பெயிண்ட் பக்கெட்லேயே தான் வைக்க போகிறேன். இதோட பெரிய தொட்டியில் கூட நம்ம மாற்றி வைக்கணும்னு வைக்கலாம். 20 லிட்டர் பெயிண்ட் பக்கெட் வைக்கணுன்னாலும் வைக்கலாம். ஸோ நான் வந்து இதுலேயே தான் வைக்க போகிறேன். ஹைட்டு பார்த்துக்கோங்க, நல்லா கொஞ்சம் மேலே வர்ற மாதிரி மண்ணை போட்டுட்டு நம்ம வைக்கணும். ஸோ இப்போ நான் வச்சுட்டேன். ஸோ வச்சதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பண்ணுவேன்னா, எப்சம் சால்ட். எப்போவுமே செடி ரீபாட் பண்ணும்போது எப்சம் சால்ட்டை பக்கத்துலேயே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. எப்சம் சால்ட் வந்து உங்கள் செடியை வந்து ரூட் ஷாக் ஆகாமல் தடுக்கும் கண்டிப்பாக. அதனால் அதுவும் இது வெயில் காலம் வேறு, அதனால் இந்த டைம் ரீபாட் பண்ணால் கண்டிப்பாக எப்சம் சால்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ஸ்பூன், அதுதான் 1 ஸ்பூன் போட்டு நம்ம அப்படியே தண்ணியை வந்து செடிக்கு ஊற்றுனா போதும். அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு செடிக்கு தண்ணி தேவைப்பட்டால் சாதாரண தண்ணி ஊற்றிக்கலாம். அது மாதிரி மேலேயும் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அது வந்து உங்கள் செடிகளை ரொம்ப நல்லா பாதுகாக்கும். வேருக்கு மட்டும் கொடுத்தா பத்தாது, மேலேயும் இலைகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் இந்த செடியை வந்து ஒரு 15 நாள் வரைக்கும் நீங்கள் வந்து இந்த வெயிலில் வைக்காதீங்க. நிழலான செமி ஷேடு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல வந்து பாதுகாத்து வைங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து வெயிலில் வச்சுக்கலாம். ஸோ இப்படி பண்ணும்போது செடி இந்த வெயில் காலத்துலையும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாடவே வாடாது, நல்லாயிருக்கும். செடியோட வளர்ச்சியும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி ஊற்றும் போது நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வழியாக எல்லாம் வெளியே போகுதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. மண் வந்து நல்லா உரியுதா அந்த தண்ணியை, அதுவும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. அவ்வளோதான், மண் நல்லா உறிஞ்சிருச்சு, ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வழியாகவும் வெளியே வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் roja poonthottam channel subscribe பண்ணுங்கள். Thank you friends.